Super star ரஜினிகாந்தின் தீவிர ரசிகரை சௌந்தர்யா ரஜினிகாந்த் நேரில் வாழ்த்தி இருக்கிறார். இது குறித்து இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். திரைப்பட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் தீவிர ரசிகர் திருப்பரங்குன்றத்தைச் சேர்ந்த கோல்டன் சரவணன். இவர் தனது கனவு இல்லத்தை சொந்த முயற்சியில் கட்டி வருகிறார். திருப்பரங்குன்றம் மலைக்கு பின்புறம் சுமார் ஆயிரத்து முன்னூறு சதுர அடியில் ஒரு மாடி வைத்து வீட்டை கட்டியுள்ளார். இந்த வீட்டிற்கு ஸ்ரீ ரஜினி பவன் என்ற பெயர் வைத்து வீட்டின் முன்புறம் ரஜினியின் புகைப்படத்தையும் வைத்து வண்ண வண்ண விளக்குகளால் அலங்கரித்துள்ளார். அது மட்டுமல்லாமல் வீட்டின் உள்ளே நடிகர் ரஜினியின் மார்பளவு மெழுகு சிலை ஒன்றையும் வைத்து கோவில் போல தினமும் வணங்கி வருகிறார். தற்போது கிட்டத்தட்ட வீட்டின் பணிகள் நிறைவடைந்து விட்ட நிலையில் வருகிற இருபத்தி மூன்றாம் தேதி வீட்டின் கிரகப்பிரவேசம் வைத்திருக்கிறார். இந்த கிரகப்பிரவேசத்தில் ரஜினியின் அண்ணன் சத்யநாராயணன் கலந்து கொள்கிறார் என்றும் அனைத்து மாவட்டத்திலிருந்தும் ரஜினியின் ரசிகர்கள் கலந்து கொள்ள உள்ளதாகவும் சரவணன் ஏற்கனவே தெரிவித்திருந்தார். ஆனால் ரஜினியின் அண்ணன் சத்யநாராயணனுக்கு தற்போது உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த நிலையில் இன்று மதுரைக்கு வந்திருந்து தனியார் நட்சத்திர விடுதியில் தங்கியிருந்த ரஜினியின் இளைய மகள் சௌந்தர்யா ரஜினிகாந்த் கோல்டன் சரவணனை அழைத்து வாழ்த்து தெரிவித்தார். இந்நிலையில் இது குறித்து ரஜினியின் ரசிகர் கோல்டன் சரவணன் கூறுகையில், முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு நாங்கள் வாடகை வீட்டில் இருந்தோம். அப்போது வீட்டில் நான் வைத்திருந்த ரஜினியின் புகைப்படத்தை தனது தந்தை கிழித்தெறிந்ததாகவும் சொந்த வீடு கட்டி ரஜினியின் பெயரை வைத்துக் கொள்ளுமாறு தன் தந்தை கூறியதாகவும் தெரிவித்தார். இந்நிலையில் முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு தனது தந்தை சொன்னதை நான் தற்போது நிறைவேற்றிவிட்டேன் என பெருமிதமாக கூறியுள்ளார்.